siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பார்வதியோட வீட்டுக்கு வந்த சிந்தாமணி விஜயாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே விஜயாவை ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. என்ன விஜயா, நீங்கள் எவ்வளவோ எடுத்து சொன்னேன் அந்த மீனா அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு. ஆனால் உங்கள் பேச்சை கேட்காம மீனா அதெல்லாம் செஞ்சு முடிச்சு உங்களையே அவமானப்படுத்திட்டால. உங்களால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மீனா நினைக்கிற மாதிரி நீங்கள் தான் மீனா கைக்குள்ளே இருக்க போகிறீங்களே தவிர்த்து மீனா உங்கள் முன்னாடி முன்னேறி உங்களை தான் வீட்டு வேலை செய்ய வைக்க போகிறா, பார்த்துக்கோங்க. உங்களாலேயே உங்கள் மருமகளை ஒன்றும் செய்ய முடியல பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயாவும், இதில் நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த மீனாவை அன்னைக்கு வெளியிலேயே நான் அனுப்பலை, வீட்டு வேலையை செய்ய வச்சேன். ஆனால் ரொம்ப திறமையாக இருந்த மீனா வீட்டில் இருந்துக்கிட்டே ரொம்பவே திறமையாக அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிட்டா. இதில் நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்க, அதான் நான் சொன்னேனே, உங்கள் மருமக தான் உங்களை அவமானப்படுத்த போகிறாளே தவிர்த்து உங்களால் மீனாவை எதுவுமே செய்ய முடியாது, அது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுன்னு சொல்ல, போதும் போதும், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, அந்த மீனா பூ கொடுக்க கூட வெளியில் போகாமல் வீட்டு வேலையை மட்டும் செய்ய வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சிந்தாமணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே இந்த விஜயா கிட்ட மீனாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து நாம் நினச்சதை செய்யணும், மீனா என் வழிக்கு வரக்கூடாது, அந்த மீனா எந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் எடுத்து செய்யவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கே இப்படியெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து சிந்தாமணியும் கிளம்பி போக இதை பார்த்துட்டு இருந்த பார்வதி சொல்கிறாங்க, என்ன விஜயா இது, அப்போ அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை மீனா நல்லபடியாக முடிச்சிட்டாளா, உன்னால் எதுவுமே செய்ய முடியலையா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் பார்வதி, என்னென்னவோ செஞ்சேன், ஆனால் அந்த மீனா வீட்டில் இருந்துக்கிட்டே டெக்கரேஷன் ஆர்டரை முடிப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிந்தாமணி பேசுகிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்கிட்ட டான்ஸ் கற்றுக்க தானே இவங்க வந்தாங்க, ஆனால் கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் என்கிட்ட சிந்தாமணி இப்படி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வர வர இந்த சிந்தாமணி கிட்ட பேசக்கூட பிடிக்கல. இவங்க முன்னாடிலாம் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே அந்த மீனா தானே அப்படின்னு என்னவோ மீனா பெரிய தப்பு பண்ண மாதிரி மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்குடனே பார்வதி சொல்கிறாங்க, நீ தான் புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க. உன் மருமக மீனா ஒரு பெரிய ஆர்டர் இல்லை, வீட்டில் இருந்துக்கிட்டே 4-5 பெரிய ஆர்டரை செய்யக்கூடிய திறமை அவளுக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண முத்து கூடயே இருக்கும்போது அவள் நீ நினைக்கிறத விட அதிகமாகவே சாதிக்க தான் போகிறா. மீனா முத்துவை பற்றி எனக்கே இவ்வளோ தெரியும் போது நீ எதுக்காக இந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற? சிந்தாமணி வேணும்னே மீனாவை பற்றி உன்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து மீனாவை நீ வேலைக்கே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்காங்க. ஏன் தெரியுமா? மீனாக்கு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வருது, இந்த சிந்தாமணிக்கு பிடிக்கல. மீனாக்கு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வந்தால் தனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வராதோ அப்படின்ற பயத்தில் தான் இப்படியெல்லாம் அவங்க பேசுகிற மாதிரி எனக்கு தெரியுது. இதில் மீனா மேலே எந்த தப்பும் இருக்க வாய்ப்பில்லை. நீ உன் மருமகளை இப்படி விட்டு கொடுத்து புரிஞ்சுக்காம இருந்தா எப்படி? அதனால் இனியாவது இந்த சிந்தாமணி பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத.
அவங்க வேணும்னே உன் வீட்டில் உனக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வரணும்னு நினைக்கிறாங்க. மீனா ரொம்ப நல்ல மருமக. அப்படி இருக்கும்போது வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு வெளியில் தனக்குன்னு இருக்கிற டெக்கரேஷன் ஆர்டர் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற மீனாவுக்கு நீ உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை செய்யாமையாவது இரு. அப்படி நீ பிரச்சனை செஞ்சா அப்புறம் முத்து உன்னை சும்மா விட மாட்டான். என் மனைவி மீனா வெளியில போய் சம்பாதிக்க தான் செய்வா. அதனால இனி மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டா, நீங்களே வீட்டு வேலையை பார்த்துக்கோங்கம்மான்னு இங்கே முத்து தான் முடிவை சொல்லியாச்சுன்னா அப்புறம் நீ வெளியில வந்து இப்படி டான்ஸ் கிளாஸ் எடுக்கவும் முடியாது, வீட்டு வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதாக போயிடும். மீனா ரொம்ப பொறுப்பான மருமகளாக இருக்க போய் தான் நீ சொல்கிற எல்லா வேலையவும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கா. உன் மற்ற மருமகள்களை பற்றி உனக்கு தெரியும்ல, யாருக்கும் சமைக்க கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது மீனா வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீ பிரச்சனை செய்யாத, அது உனக்கு தான் பிரச்சனையாக வந்து நிற்கும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும் இந்த சிந்தாமணி பேசுகிற அளவு அந்த மீனா கொண்டு வந்து என்னை நிப்பாட்டியிருக்கானா, அந்த மீனாவை எப்படி நான் சும்மா விடுறது, நான் பார்த்துக்கிறேன். மீனாவுக்கும் முத்துவுக்கும் நீ சப்போர்ட் பண்ண வரைக்கும் போதும். எனக்கே அந்த மீனா முத்துவை பிடிக்காது, ஆனால் நீ என்னவோ ஏன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க? சிந்தாமணிக்கு நான் யாருன்னு புரிய வைக்கணும்னா கண்டிப்பாக மீனா வெளியில் போய் அவளுக்கு பிடிச்ச அந்த எந்த வேலையும் செய்யக்கூடாது, சம்பாதிக்கவும் கூடாது. அந்த மீனா நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரசு வீட்டு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் பரசு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி, முத்துவும் மீனாவும் மட்டும் உதவி செய்யலைன்னா எங்கள் பொண்ணை மறுபடியும் நாங்கள் பார்த்துருக்கவே முடியாது. என் பொண்ணுக்கு ஒரு நல்லபடியாக வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணமே முத்துவும் மீனாவும் தான். நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முன்னாடி நின்று என் பொண்ணு பவானியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அண்ணாமலை அப்படின்னு சொல்ல, இங்கே ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அண்ணாமலையும், நீ கவலைப்படாத, இப்போ வரைக்கும் முத்து உன் பையனாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சிட்ருக்கான், இனியும் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. முத்து மீனாவை எல்லாரும் முன்னாடியும் அண்ணாமலை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. உடனே முத்து சொல்கிறாங்க, அப்பா நீங்களும் பரசு மாமாவும் கவலைப்பட வேண்டாம், நமக்கு எவ்வளவோ பரசு மாமா உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பவானியும் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. இங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க பவானி தான் மருமகளாக வர கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வர சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனோட மாமாவும் இங்கே வந்து பரசு மாமா வீட்டில் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே பேசுகிறதுக்கு ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் எந்த கவலையும் இல்லை, பவானி போகிற வீட்டில் நல்லா தான்ப்பா வாழ போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மண்டப டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுக்கணும், சாப்பாடு எல்லாத்துக்குமே ஏற்பாடு செய்யணுமே அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் சொல்கிறாரு, அதுவும் நான் அதை கூட நாம தான் செய்யணுமா, என் பரசு மாமா எதுவும் செய்ய மாட்டாரா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே விஜயா, அவங்க வீட்டில் செய்கிறதுக்கு வேற யார் இருக்கா, மூத்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இப்போ ரெண்டாவது பொண்ணும் இப்படி தேவையில்லாத வேலையை செய்ய உடனே கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க, அதனால தான் எந்த வேலையும் இல்லாத இருக்கிற இந்த முத்துவும் மீனாவும் தான் உதவி செஞ்சிட்ருக்காங்க, வேற யார் இதெல்லாம் செய்வா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும் அவங்க வீட்டில் வேற யாரும் இதெல்லாம் செய்ய இல்லைன்னு சொல்கிறத விட நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை தந்திருக்காங்க, அதை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணுன்றது மட்டும்தான் எங்கள் ரெண்டு பேருடைய எண்ணம். அதனால் டெக்கரேஷன் ஆர்டரை நான் பார்த்துக்கிறேன், மற்றபடி இங்கே மற்ற வேலையெல்லாம் என் வீட்டுக்காரர் பார்த்துப்பாங்க, என்ன மாமா அப்படின்னு சொல்ல, அதானே மீனா எவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கா, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய மாட்டாளா என்ன அப்படின்னு கேட்க, அதானே பார்த்தேன், உங்கள் மருமக உதவி செய்கிறானா அதன் மூலமாக ஒரு வருமானம் வரும் தானே உதவி செய்கிறா, அதுக்காக தானே இந்த மீனா வெளியில் போய் பூ கொடுக்க போகிறதுன்னு எல்லார்கிட்டேயும் நல்லா சிரித்து பேசி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் வாங்கிக்கிறா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும் யார்கிட்டேயும் சிரித்து பேசி இப்படி பெரிய ஆர்டரை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, மீனாவோட திறமைக்கு தான் அவங்க எல்லாரும் டெக்கரேஷன் ஆர்டரை தேடி வந்து கொடுக்குறாங்க. மீனா மற்றவங்கள மாதிரி இல்லை, கம்மியான அங்கே செலவுலையே நல்ல டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப தரமாக செஞ்சு கொடுக்குறது எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அதனால தான் மீனாவுக்கு 1-2 டெக்கரேஷன் ஆர்டர் மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துலேயே 6-7 டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிது. அவளும் இப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. பார்த்தீங்களாப்பா இவங்க எல்லாரும் எவ்வளோ பொறாமையில் பேசுகிறாங்கன்னு. மீனாவோட திறமை என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் மீனாவை புகழ்ந்து பேசாமல் எப்போ பார்த்தாலும் ஏளனமாக பேசணும் அவமானப்படுத்தணுன்றது மட்டும்தான் அம்மாவோட எண்ணமாக இருக்குது. இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் கூட அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி தான்ப்பா பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் பணம் வாங்கிட்டு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கல. கல்யாணத்தில் அவங்களுக்கு பிடிச்ச டெக்கரேஷன் ஆர்டரை நாங்களே பணம் வாங்காமல் செஞ்சு கொடுக்கணும். அது எங்கள் வீட்டு கல்யாணமாச்சு, நாங்கள் எதுக்காக அப்படி செய்யணும்? பரசுமாமா எவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க, நாங்கள் பணத்துக்காக இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன விஜயா இதெல்லாம், பரசு வீட்டில் ஒரு பிரச்சனைன உடனே முத்துவும் மீனாவும் அவங்க வேலையை கூட பார்க்காம ஏன் முத்து சவாரிக்கு போகாமல் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் ஏற்பாடை செய்கிறாங்க. இதில் டெக்கரேஷன் ஆர்டருக்கு எல்லா ஏற்பாடையும் மீனா செய்யணும்னு ஆசையாக பேசிகிட்டு இருக்கும்போது பணத்துக்காக தான் இப்படியெல்லாம் செய்கிறான்னு பேசி எதுக்காக இப்படி அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற? பணமே வாங்கலைனாலும் மீனா ரொம்ப சந்தோஷமாக டெக்கரேஷன் ஆர்டரை பரசு வீட்டு கல்யாணத்தில் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பா. அதையும் நீ பார்க்க தான் போகிற. ஏன் தான் இப்படி 3 பேரும் திருந்தாமல் இப்படியெல்லாம் அடுத்தவங்க மனசை வேதனைப்படுத்தவே பேசுகிறீங்களோ தெரியல. போய் உங்கள் வேலையை பாருங்கள். மீனாவும் முத்துவும் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கும் பரசுக்கும் இருக்குது. அதனால தான் இவ்வளோ பெரிய பொறுப்பு அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இங்கே விஜயா ரொம்பவே கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. அங்கே போன ரோஹிணி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஆண்டி இது, இந்த மீனாவால் எப்போ பார்த்தாலும் முத்துவும் அண்ணாமலை மாமாவும் நம்மளையே திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இந்த மீனா என்ன பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு சம்பாதிச்சிட்டான்னு இவங்க எல்லாரும் மீனாவை எப்போ பார்த்தாலும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. நானும் தான் பார்லரோட ஓனராக இருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், அதுக்காக அதையேவா சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன் மனோஜ் எவ்வளோ படிச்சிருக்காரு, இப்போ அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, என்ன சம்பாதிச்சு என்னம்மா பிரயோஜனம்? என் வீட்டுக்காரருக்கு தர வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்தையும் தந்திருந்தா என் வீட்டுக்காரர் இப்படி பேசியிருக்க மாட்டார். நீங்கள் பணத்தை சம்பாதிச்ச உடனே யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து போயிடுறீங்க, இல்லைன்னா வீட்டில் உள்ளவங்கள ஏமாத்துறீங்க. உங்களால் தான் என்னையும் யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏமா ரோகிணி, அந்த கதிர் பணத்தை எடுத்துகிட்டு போனானே, நீங்கள் புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அந்த கதிரை நம்பி பணத்தை ஏமாந்தீங்களே, அந்த பணத்தையாவது திருப்பி வாங்குனீங்களா? அந்த கதிரை பிடிச்சிங்களாமா? என்ன தான் செய்கிறீங்களோ தெரியல. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஒன்றை நம்பிட்டு இருக்கேன், நான் தான் ஏமாந்து போயிருக்கேன். நீ அந்த பணத்தை திருப்பி என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருந்தா இப்படியெல்லாம் அவர் பேசுவாரா? அந்த படிக்காத மீனா முத்துவுக்கு கிடைக்கிற மதிப்பும் மரியாதையும் கூட வர வர இந்த வீட்டில் எனக்கு கிடைக்கிறதில்ல. அதனால தான் அந்த மீனா இனி வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா அப்படி சொன்னதை கேட்டு உடனே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா, சரியான முடிவை தான் எடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே உங்களுக்கு சேர வேண்டிய 27 லட்ச ரூபா பணத்தை நான் கொடுத்துருவேன். எங்கள் மலேசியா மாமா கிட்ட இதை பற்றி நான் பேசியிருக்கேன், பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே விஜயாவும், நல்லதுமா, நீ உன் மாமா கிட்ட சொல்லி முதல்ல பணத்தை வாங்கி கொடு, அதுக்கப்புறமா என் வீட்டுக்காரர் உங்களை ஏதாவது பேசுனா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாத்த, அந்த மீனாவை ஏதோ வெளியில் வேலைக்கெலாம் அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்களே, அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மீனா உங்களை எதிர்த்து பேசவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அமைதியாகவே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருங்களேன், மீனா முன்ன மாதிரிலாம் இல்லை, சம்பாதிக்கிற திமிரில் எதிர்த்து பேசுகிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் வர வர மீனா உங்கள் பேச்சை கேட்குறதே இல்லை. மீனாவுக்கு முத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க எனக்கே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. மீனா மட்டும் வேலைக்கு போகல, அப்புறம் பாருங்க, மீனா நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இந்த வீட்லேயே இருந்துருவாங்க. அப்படி மட்டும் நடந்தால் அதுவே போதும். அது மட்டும் இல்லை, மீனாவும் முத்துவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. அதுக்கு விஜயாவும், நீ கவலைப்படாதம்மா ரோகிணி, நீ உன் மாமா கிட்ட சொல்லி எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை முதல்ல ஏற்பாடு பண்ணு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் மறுபடியும் போயிட்டு அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்காக பூவெல்லாம் வாங்குறதுக்காக காலையில் கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயாவும், ஆமாம் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க? இப்படி காலையில் வேலை எதுவுமே செய்யாமல் முத்து கூட நீ பாட்டுக்கு வெளியில் கிளம்பிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது மீனா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் என் வேலையை பார்க்கறதுக்காக கிளம்புறேன். அது மட்டும் இல்லாமல் பரசு மாமா வீட்டு கல்யாணத்துக்குன்னு அங்கே டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய போகிறேன்ல, அதுக்கும் பூ வாங்கணும், கூட 2 டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து பூ வாங்குறதுக்காக தான் கிளம்புறேன். ஆனால் நான் எப்போ வெளியில் கிளம்புனாலும் இப்படி தான் கேள்வி கேட்டு வீட்டு வேலையை மட்டும்தான் நான் செய்யணுன்ற மாதிரி பேசுகிறீங்க. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இந்த வீட்டில் நான் மட்டுமா மருமகளாக இருக்கேன்? அங்கே ரோகிணி ஸ்ருதின்னு ரெண்டு பேருமே வெளியில் வேலைக்கு போகும்போது இப்படி நீங்கள் என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? இல்லை வீட்டு வேலையை தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறீங்களா? ஆனால் என்ன பார்த்தா மட்டும் உங்களுக்கு எப்படி தோணுதுன்னே தெரியல அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க மீனா. அதுக்குடனே விஜயாவும், வர வர நீ ரொம்ப தான் பேசிகிட்டே போகிற, எனக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிற, உன்னை எப்படி அப்புறம் நான் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? நீ சம்பாதிச்சு உன்னால் மாடியில் ஒரு ரூம் கூட கட்ட முடியல, இதில் நீ எல்லாம் பேசுகிற பாரு, நீ எல்லாம் சம்பாதிச்சு இந்த வீட்டுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்டாவே போதும், போய் வீட்டு வேலையை செய், பூ வாங்கவும் வேண்டாம், டெக்கரேஷன் ஆர்டர் செய்யவும் வேண்டாம், இனி நீ சொல்லப்போனால் பூ கொடுக்க கூட வெளியில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், அம்மா என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? மீனா கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். மற்ற மருமகளை நடத்துகிற மாதிரியா மீனாக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்க? அவங்களும் வேலைக்கு தான் போகிறாங்க, அவங்கக்கிட்ட இப்படி பேச மாட்டேங்கிறீங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்புறம் மீனா மட்டும் எதுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்? இதுலேயும் மீனா பொறுப்பாக வீட்டு வேலையை செஞ்சுட்டு தானே அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு பூ வாங்க கிளம்புறா. நான் இருக்கும்போதே மீனாவை இவ்வளோ பேசுகிறீங்களே, நான் இல்லைன்னா மீனாவை வெளியிலேயே அனுப்ப மாட்டீங்க போலையே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு உடனே இங்கே விஜயாவும், ஆமாம் இவ சம்பாதிச்சு நம்ம குடும்பத்துக்குன்னு ஏதாவது செஞ்சிருக்காளா? இவ சம்பாதிக்கிற பணம் எல்லாமே அவள் அம்மா வீட்டுக்கு தானே கொடுத்துட்ருக்கா. பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிற நீங்கள் மீனாவுக்குன்னு ஏதாவது தங்க நகை வாங்கி கொடுத்துருக்கியா? இல்லை மீனாவுக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா? இல்லை மாடியில் தான் ரூம் கட்டியிருக்கியா? இப்படி இருக்கும்போது நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எதுக்கு செலவு செய்கிறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், அப்படி சொல்லாதீங்க அத்தை, வந்த வருமானத்தை வச்சு நான் உங்கள் பையனுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் தான் இப்போ உங்கள் பையன் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காரு. சீக்கிரமாகவே டெக்கரேஷன் ஆர்டர் நிறைய வரதுனால நானும் பெரிய ஆஃபீஸ் ஒன்று ஆரம்பித்து பெரிய அளவில் என் டெக்கரேஷன் ஆர்டரை கொண்டு போக தான் போகிறேன். இப்படி நாங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நல்ல விதமாக தான் பயன்படுத்துகிறோமே தவிர்த்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ஏங்க வாங்க கிளம்பலாம், அத்தை கிட்ட பேசுனா நம்ம போய் வேலையை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ரோகிணி வந்துடுறாங்க. மீனா, என்ன நீங்கள் வர வர அத்தை பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க வரீங்க, அங்கே வெளியில் ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆமாம், பரசு அங்கிள் வீட்டில் ஒரு பெரிய கல்யாணம் நடக்குதுன்னா அவங்களால இதெல்லாம் பார்த்து செய்ய முடியாதா? நீங்கள் முதல்ல வீட்டு வேலையை பாருங்கள். அத்தை சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்கலன்னா அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. அத்தைக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அவங்க பேச்சை கேட்டு நான் நடக்கிறேன், அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, பார்லலம்மா இதில் நீங்கள் தலையிடாதீங்க, மீனா வேலைக்கே போகக்கூடாது, வேலை எதுவும் செஞ்சு சம்பாதிக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் சரியான பதிலை மீனா கொடுத்துட்ருக்கா. நீங்கள் எதுக்கு இடையில வரீங்க? உங்களை பற்றி கூட தான் எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. உண்மையாகவே உங்கள் அப்பா மலேசியாவில் தான் இருந்தாரா? இல்லை மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்தீங்களே அவரெல்லாம் வந்து உண்மையாகவே மலேசியா மாமா தானா, இல்லை பொய் சொல்லி எங்களை ரெண்டு பேரும் ஏமாத்துனீங்களான்னு சந்தேகமாக தான் இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ என்ன சொல்லிட்டா இருக்கேன்? நீங்கள் மீனாவோட பிரச்சனையில் தலையிடாதீங்க. எங்கள் அம்மா பேசுகிறத நானே பெருசாக எடுத்துக்கல. மீனா எதுக்காக வெளியில் போய் வேலை செய்யக்கூடாது? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அப்படி இல்லைன்னா வீட்டு வேலையெல்லாம் நீங்களே செய்யுங்க பார்லலம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஆமாம், எனக்குன்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் ஆர்டர் வந்துட்டுருக்கு. அதையும் நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி? நான் இந்த வீட்டில் பொறுப்பாக தானே இருக்கேன். நான் மட்டும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு ஏன் அத்தை சொல்கிறீங்கன்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் எனக்கு பிடிக்காததை நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல ரொம்ப கோவமான மீனா அவங்க பாட்டுக்கு கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் இங்கே விஜயாவும் ரோகிணியும் பேசுனதெல்லாம் நினச்சிக்கிட்டு அங்கே பூ வாங்குற இடத்துக்கு போயிட்டு டெக்கரேஷன் ஆர்டருக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க மீனாவுக்கு. மீனா, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போகணும், கொஞ்சம் பூ இருந்தால் எடுத்துகிட்டு வந்து தரியாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி அத்தை, நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே மீனாவும் பார்வதியை பார்த்து பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. பார்வதி மீனா வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன மீனா, இப்போ எப்படி டெக்கரேஷன் ஆர்டர்லாம் நடக்குது, நல்லா வருதாமா டெக்கரேஷன் ஆர்டர் அப்படின்னு கேட்க, ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வந்துட்டுருக்கு, நானும் நல்லபடியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா பூ கொண்டு வந்தியான்னு கேட்கும்போது பூவெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க மீனா. சரி அத்தை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போதே, மீனா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். வர வர இந்த விஜயா செய்கிறது எதுவுமே சரியில்லைம்மா. நீ டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு முன்னேறணுன்றது என்னுடைய ஆசையாக இருக்குது. ஆனால் உன் அத்தை அதெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறா தெரியுமா? அந்த வீட்லேயே பொறுப்பாக இருக்கிறது நீ தான், ஆனால் உன்னோட நல்ல மனசு விஜயாவுக்கு புரியவே மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும் என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, உனக்கு சிந்தாமணியை தெரியுமா? சிந்தாமணி இங்கே டான்ஸ் கிளாஸுக்கு வராங்க. விஜயாவை பார்த்து தேவையில்லாமல் உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அங்கே விஜயாவுக்கும் உனக்கும் எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சான்னு கேட்கறதுக்காக தான் உன்னை வரவே சொன்னேன். ஆனால் அப்படியே வர சொன்னால் விஜயா கூட சந்தேகப்படுவான்னு தான் பூ எடுத்துகிட்டு வர சொன்னேன். விஜயா உன்னை ஏதாவது கேள்வி கேட்டாலாமா, உன்னை திட்டினாலா, வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாலாமா அப்படின்னு இங்கே பார்வதி ரொம்ப பாசமாக கேட்குறாங்க. அப்போ தான் மீனாவுக்கு தெரிய வருது இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிந்தாமணி தான். ஏற்கனவே அத்தை சிந்தாமணி கிட்ட பேசிகிட்டு இருந்தது தான் நான் வந்து கேட்டேனே, ஆனால் மறுபடியும் சிந்தாமணி இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து நான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு திட்டம் போட்டுட்ருக்காங்களா? இப்போ தானே எனக்கு உண்மை என்னன்னு புரிய வருது. சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அத்தை இன்னைக்கு நான் வெளியில் போய் அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு பூ வாங்க கூட போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா? நீங்கள் கூப்பிட்டு இங்கே நடந்ததை சொன்னது எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி அத்தை என்ன பேசினாலும் சரியான பதிலை நான் கொடுக்குறேன். சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் அத்தை செய்கிறாங்கன்னு உங்கள் மூலமாகவே எனக்கு உண்மையெல்லாம் தெரிய வந்துருச்சு. இனி எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு பார்வதி கிட்ட பேசிட்டு பார்வதி மூலமாகவே உண்மை தெரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு திரும்பி வராங்க. வீட்டுக்கு மீனா வந்த உடனே இங்கே விஜயா கேள்வி கேட்குறாங்க. நான் அவ்வளோ சொல்லியும் ரோகிணி முன்னாடி என்னை அவமானப்படுத்த முத்து கூட நீ பூ வாங்குறதுக்காக கிளம்பி போகிற, உனக்கு அப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீ மதிக்க மாட்ட, எனக்கு மதிப்பும் மரியாதையும் தராத நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ. நீ வெளியில் போய் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சுக்கோ, என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பேச்சை மட்டும்தான் நீ கேட்கணும், புரியுதா மீனா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போதே, எதுக்கு நான் உங்கள் பேச்சை கேட்கணும்? நீங்கள் அந்த சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன அவமானப்படுத்துவீங்க, வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, வீட்டு வேலையை தான் செய்யணும், அங்கே பூ கொடுக்க கூட போகக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னால் அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீங்கள் என்னை மருமகளாகவே ஏற்றுக்கல, இந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஆளாக தானே பார்க்குறீங்க. உங்கள் பையன் எனக்காக ஆசை ஆசையாக இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்காக ஒத்துக்கிட்டாரு. அவர் சொன்னால் நான் வேலை செய்யாமல் இருக்க போகிறேன். ஆனால் என் வீட்டுக்காரர் எனக்கு துணையாக இருக்கும்போது நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. யார் சொல்லி கொடுத்து இப்படியெல்லாம் என்னை ஏளனமாக பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிய வந்துடுச்சு. சிந்தாமணி உங்களை பார்க்க வந்து தேவையில்லாமல் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தா என் மருமகளை பற்றி தப்பாக பேசாதன்னு அவங்கக்கிட்ட என்னை விட்டு கொடுக்காம நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டிருப்பேன். ஆனால் சிந்தாமணிக்காக என்னை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுத்தா அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. இந்த வீட்டோட மருமகளாக உரிமையோட இதே வீட்டில் தான் நான் இருப்பேனே தவிர்த்து நீங்கள் சொன்ன உடனே வீட்டை விட்டெல்லாம் வெளியில் போக முடியாது. புரியுதா? நீங்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அத்தன்ற மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கும் கிடைக்கும். என்னை மருமகளாக ஏற்றுக்காத உங்களை எதுக்காக நான் மாமியாராக வந்து மதிப்பு கொடுக்கணும்? முதல்ல என்னை வேலை செய்ய விடுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது. உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்களும் அந்த சிந்தாமணி மாதிரியே திருந்தாத ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ரோகிணி, அத்தை நான் இதுக்கு தான் சொன்னேன், இந்த மீனா முத்துவை இந்த வீட்டிலையே தங்க விடாதீங்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கன்னு. பார்த்தீங்களா, மீனாவை போனால் போதுன்னு இந்த வீட்டில் நீங்கள் தங்க வச்சா மீனா என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனா சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே திமிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மீனா விஜயாத்தையை இப்படி பேசுகிறீங்க? அவங்க வீட்டை விட்டு போக சொன்னால் நீங்கள் போய் தானே ஆகணும், இது விஜயா அத்தையோட வீடு, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, போதும் போதும், எனக்காவது போகிறதுக்கு இடம் இருக்குது, என் அம்மா வீடு இருக்குது. ஆனால் உங்களுக்கு மலேசியாவில் அப்பா இருந்தார், பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தார், அவர் மூலமாக நிறைய பணம் வரப்போகுதுன்னு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தீங்க. நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்தால் நீங்கள் தான் போக இடம் இல்லாமல் வெளியில் நிற்கணுமே தவிர்த்து நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை. நான் சுயமாக சம்பாதிக்கிறேன், என்னால் வெளியில் போனாலும் தனி ஆளாக இருந்து சம்பாதிச்சு முன்னேற முடியுன்ற நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திட்டுருக்கீங்க. ஏன் எல்லா உண்மையும் ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. அப்பா உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன். அது வரைக்கும் நான் அத்தைக்கிட்ட பேசும்போது இடையில வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு பேசினா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரோகிணி. அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்ல, என் அப்பாவை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ பேச உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? படிக்காதவங்க தானே நீங்கள், பணத்தோட அருமை தெரியாதவங்க தானே நீங்கள் மீனா அப்படின்னு சொல்ல விஜயா முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நான் படிக்கலைனாலும் உங்களை மாதிரி மற்றவங்கள ஏமாற்ற தெரியாது. எனக்கு வசதி வாய்ப்பு இல்லைனாலும் இருக்கிற பணத்தை வச்சு நல்லபடியாக குடும்பத்தை நடத்த தெரியும். உங்களை மாதிரி வீண் செலவு செஞ்சு அடுத்தவங்கள நம்பி பணத்தை ஏமாறலாம் மாட்டேன். உங்களை விட நான் பெரிய புத்திசாலி தான், திறமைசாலி தான். அதனால தான் இந்த தெரிஞ்ச இந்த என் வேலையை வச்சே நான் முன்னேறிக்கிட்டு போகிறேன். ஆனால் படித்த நீங்களும் இந்த மனோஜும் ஏமாந்து போய் தானே நிற்கிறீங்க. வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தின நீங்கள் அடுத்தவங்க கிட்ட வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நிற்கிறீங்க. என்ன ஏளனமாக பேசி அவமானப்படுத்த உங்களுக்கு தான் தகுதி இல்லை ரோகிணி. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எதுக்கெடுத்தாலும் நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்க அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நானும் வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், முன்னேறுவேன். ஏன் நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து இதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஆரம்பித்து பெரிய வீடெல்லாம் வாங்க தான் போகிறோம். எங்கள் முன்னேற்றத்தெல்லாம் பார்த்து நீங்கள் பொறாமப்பட தான் போகிறீங்க. அதனால் இனி என் முன்னாடி இப்படி பேசுனீங்க அவ்வளவுதான் அப்படின்னு ரோகிணியை வெளுத்து வாங்க. ரோகிணியை ஏற்கனவே கோவத்தில் இங்கே மீனா பலார்னு வெளுத்து வாங்கினதுனால பயந்து போன விஜயா அமைதியாயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் மீனா கிட்ட பேசி நாம் அவமானப்பட்டு நின்னா இந்த ரோகிணியும் நம்மளை மதிக்க மாட்டா அப்படின்னு நினச்ச விஜயா அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பிரச்சனையை பெருசாக்கி மீனா முத்துவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி மீனா பேசின பேச்சாலையும் மீனா பலார் பலார்னு வெளுத்து வாங்கினதாலையும் விஜயா முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. அப்போதான் மீனா நினைக்கிறாங்க, இந்த சிந்தாமணியால் தான் விஜயாத்தை இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அதனால் சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் விஜயாத்தை இப்படியெல்லாம் திட்டம் போட்டு செய்கிறாங்கன்றத உடனே என் வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட சொல்லியே ஆகணும். அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிந்தாமணியவும் சும்மா விடக்கூடாது, சிந்தாமணிக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா.